இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது அழகான இடம், வேள்விமலை சாரல், தேவயாகம், பிரம்ம யாகம், பிதுர் யாகம், சதுர் யாகம், புத்திரகாமேசி யாகம், அஸ்வமேத யாகம், மானுட யாகங்கள், இப்படி பல யாகங்களை செய்துவிட்டால் கிடைக்கும் யோகம். யோகத்துக்கு விரோதியோ செய் போகம், போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பெரிய கோயில் ஊனுடம்பை ஆலயம் வல்லபிரானார்க்கு வாய்கோபுர வாசல் கள்ளப்புலனைந்தும் காணா மணிவிளக்கே தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம் என்று திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார். உள்ளங்கோயிலும் உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொல்றார். கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்பை நினைக்கணும். கேட்கறதுக்கு ஆள் இல்லை, சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஒருவேளை சொல்ல ஆள் இருந்தால் ஏற்க மனம் இல்லை. அப்படித்தான் நிலைகட்டு தடுமாறி திரியும் இந்த மனித சமூகம் என்பது வேதனைக்குரிய விஷயம்தான். இருந்தாலும் உடம்பை வைத்தே கட்டிய கோயில் சிதம்பரம் நடராசர் கோயில். சிதம்பரம் நடராசர் பெருமானுடைய ஆலயமும் மனித உடம்பு ஒண்ணு. எது போல அந்த கோயிலில் இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போல. ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அந்த கோயிலில் வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அதுபோல மனிதனுடைய உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நாறுகள், நாடி நரம்புகள், அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி ரெண்டாயிரம். அதுபோல இந்த உடம்பு நவதுவாரம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது வாசல்கள், அந்த கோயிலையும் ஒன்பது வாசற்படி. சாமி இருக்கும் இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா கோயிலையும் கதவு திறந்தா சாமி கண்ணுக்கு தெரியும். நடராசர் கோயில் அப்படி இல்லை, உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராசரை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பு வைத்தே கட்டிய கோயில் அல்லவா. இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்னு வலக்கூறு, ஒன்னு இடக்கூறு. இடப்பக்கம்தான் இதயம் இருக்கு. இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராச பெருமானுடைய ஆலயம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொன்ன அந்த கிழவி நமக்கு கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது என்பது பழமொழி. கோயில் விளங்க நம்ம குடும்பம் விளங்கணும் தான் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சுபதனத்தை, இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழா ஏன் கொண்டாட வேண்டும் என்று சிந்தித்து பார்க்கிற பொழுது, திருவிழா என்பது விழாது இருக்க வேண்டும் என்ற இன்றியமையாத ஒரு இறைப்பணி. அந்த ஆன்மீகம்தான் மனிதனுக்கு நல்ல புத்தியை கொடுக்குது, ஆன்மீகம்தான் மனிதனுக்கு நல்ல சிந்தனையை வளர்க்குது, ஆன்மீகம்தான் மனிதனை நல்ல பக்குவப்படுத்துது. ஆன்மீகத்தோடு சேர்ந்த கல்விதான் மனிதனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். கற்றதனால் ஆய பயனன் கொள்வான் நற்றார் தொழாரணி என்று வள்ளுவர் கூட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளிலே ஒரு குறளை வச்சார். இறை சிந்தனை இல்லாது எந்த செயலும் வெற்றி அடைந்ததாக வரலாறு இல்லை. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது. என்ன காரணம்? கோயிலுக்கு போகணும்னா குளிக்கணும்னு தோணும், கோயிலுக்கு போகணும்னா தூய்மையான ஆடையை உடுத்தணும்னு தோணும். அப்படி சுத்தமா இருக்கணும், ஒழுங்கா நடந்துக்கணுங்கிற எண்ணம் நம் மனதுக்குள்ளே வந்துவிடும். அப்படி ஆலயம் தொழுவது சாலவு நன்று. இன்னும் பாருங்க, கோயிலுக்கு போனாலே சொல்லுவா, என்ன அந்த பக்கம் போகாத சாமி இருக்கு, தப்பா பேசாத, கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, சொல்றதை கேளு, கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிறோம் அப்படின்னு சில எச்சரிக்கையோடு நம்மளை உணர்த்தி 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 வளர்த்தார்கள் முன்னோர்கள்.
பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு அம்புட்டும் கோயில்ல தான் நடக்குது.
ஆமா, கோயில் கும்பாபிஷேகம்னாலும் சாராய கடை தேவைப்படுது.
ஆமா,
யார் வீட்லயாவது ஏதாவது அபசகனம்னா அன்னைக்கும் சாராயம் தேவைப்படுது.
சாராய கடை தேவைப்படுது.
நல்லதுக்கும் சாராயம், கெட்டதுக்கும் சாராயம். விளங்குமாடா நாடு. எல்லா ஊர்லயும் இருக்கு, எல்லா நாட்டிலையும் மதுபானம் இருக்கு. இந்த அநியாயம் எந்த நாட்டிலையும் இல்லை. தமிழ்நாடு போல எந்த உலகத்திலும் இல்லை. டாஸ்மாக்னு பேரு. டாஸ்மாக்னா என்ன அர்த்தம்? நுகர்வோர் வாணிப கழகம்னு அர்த்தம். நுகர்பொருள் வாணிப கழகம்னா என்ன விற்கணும்? அரிசி பருப்பு உணவுப் பொருள் விற்கணும். அரசாங்கமே சாராயம் விற்கிது. நம்ம கேட்க முடியாது. பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமணை, கோழி முட்டை, அம்மிக்கல்ல உடைக்கும். ஆனாலும் பாருங்க, அப்படி அதே அரசாங்கம் தான் சொல்லுது, இளைஞர்களே போதையின் பாதையில் போகாதீர்கள், நீங்க எல்லாம் போதையின் பாதையில போறது எனக்கு நெஞ்சு வலிக்குது, ஒருவேளும் செத்தவாடு இல்லை. நம்ம தான் குடிச்சு குடிச்சு சாகிறோம். என் தாய்மார்கள் தான் நாட்டில் தாலி ஏத்த கதையாவே இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு விடிவு ஒரு நாளும் வராதா ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் தாய்மார்கள். எத்தனையோ வீட்டில் இந்த இன்னல்கள். கீழடி ஆய்வு சொல்லுது, தொல்லியல் துறை தோண்டி எடுக்கிற ஒவ்வொரு பொருளும் தமிழர்கள் நாகரிகத்தோடு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே கழிவறை கட்டி வாழ்ந்ததாக சொல்லுகிறது இன்றைய தொல்லியல் துறை. இன்னொரு நூறு வருஷம் இருநூறு வருஷம் கழிச்சு இந்த பூமியை தோண்டுனா சாராய கடை பாட்டில் தான் கிடைக்குது நமக்கு. வேற என்ன கிடைக்கும்? எழுதுறவன் தொல்லியல் துறை எழுதிடுவேன், தமிழ்நாட்டில் முட இருக்காங்க அப்படின்னு எழுத மாட்டார்களா?
குடிகாரனுங்களா
நினைச்சு பார்க்க வேண்டாமா? வயலுக்குள்ள பாட்டில், வரப்புல பாட்டில், வீட்டுக்குள்ள பாட்டில், வெளியில பாட்டில், கம்மாய்க்குள்ள பாட்டில், இறங்கி வேலை செய்ய முடியல வயலுக்குள்ள. நூறு நாள் வேலைக்கு போற என் தாய்மார்கள் காலில் எத்தனை பேருக்கு பீங்கான் வெட்டி இருக்கு நினைச்சு பாருங்க. அறிவில் சிறந்த பெரியோர்களே, இந்த உலகத்திலே ஆடு மாடு நடக்க கூட நீதி இல்லாத கொடுமை வேற எங்கேயாவது இருக்கா? அத்தனை குற்றச்சம்பவங்களும் போதையில நிகழ்ந்து கொண்டிருக்கு. எதெல்லாம் போதை?
எது?
போயில போதை, பீடி சுருட்டு போதை, குட்கா போதை, பான்பராக்கு போத, சாராயம் புனித தீர்த்தம்.
ஆமா, பீடி சுருட்டு போத.
இந்த நாட்டோட பெருமை. வாழ்க பல்லாண்டு. ஆகையினாலே இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது எண்ணற்ற கதைகளும் காகிதங்களும் இருக்கிறது. இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்த்தால் வைங்க ரெண்டே. தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வண்ணம் பாடி ஒரு வளர்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடம் எல்லாம் தாவி பெருகி வந்து நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளா தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த
பேச வந்த கண்மணியே
வள்ளலே எங்கள் வாழ்வே இதய எங்கள் இதய கனி.
இதயக்கனி,
மூக்கம்பட்டி மக்கள் எல்லாம் என்றும் என் இதய கனி. நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இங்கு நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போதும் இன்பம்.
நாம் பாடுபட்டு பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
நல்லாயிரு இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் விரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே.
வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கோணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்,
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கோணும், நாங்க முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. ஆகினால் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறக்கிறார் வள்ளல் பெருமானார். வயசு ஏழு ராமலிங்கம் பிள்ளைக்கு. சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை. அவங்க அண்ணனுக்கு தம்பியை கூப்பிட்டு சொல்றாரு, தம்பி சோமு செட்டியார் வீட்டுல பிரசங்கம், நீ போய் கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வாப்பா. அண்ணன் எங்கன்னு கேட்டாருன்னா உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லிருன்னார். இங்க இருந்து போனாரு. செட்டியார் கேட்கிறாரு, என்னய்யா நீங்க வந்திருக்கிறீங்க, உங்க அண்ணன் வரலையான்னு. அவர் சொன்னாரு, எங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல், அதனால என்னைய வர சொன்னார்னு வள்ளல் பெருமானார் சொல்றார். வயசு ஏழு. இப்ப கோவம் வந்துருச்சு செட்டியாருக்கு. ஏய்யா அதெல்லாம் முன்னாலே சொல்றது இல்ல, சொல்லியிருந்தா வேற ஏற்பாடு பண்ணிருப்பேன், இன்னைக்கு வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகத்தை போல வயசானா மட்டும் எல்லாரும் பெரிய மனுஷன் இல்ல. தலை நரைச்சு போச்சுன்னா உங்களுக்கு பெரிய மனுஷன் நினப்பு இருக்கா உங்களுக்கு? இல்ல, நீங்க பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறதே இல்லை. ம் பெரியோரெல்லாம் பெரியோரும் இல்லை, சிறியோரெல்லாம் சிறியோரும் இல்லை, அறிவாளிகள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல. அறிவை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் அறிவாளி. வயசானா மட்டும் பத்தாது, வயசானதோட நல்ல சிந்தனையும் நல்ல புத்தியும் நல்ல பக்குவமும் வந்திருந்தா தான் பெரிய மனுஷன். இப்ப வள்ளலார் கேட்டாரு செட்டியாரை பார்த்து, என்ன செட்டியார் ஐயா காய்ச்சல் என்ன எங்க வீட்டுக்கு கடிதம் போட்டா வந்துச்சு, உங்களுக்கு தகவல் சொல்லன்னாரு. வாய் திறக்க முடியல செட்டியாரால. சரி வந்த வேலையை பாருங்கன்னாரு. நான் வேணா பெரிய புராணம் படிக்கவான்னாரு. படிங்கன்னாரு. ஒரு மணி நேரம் படிச்சாரு வள்ளல் பெருமானார் ராமலிங்கம் இல்ல பெரிய புராணம். இப்ப சொன்னாரு செட்டியார், சோமு செட்டியார், ராமலிங்கம் நாளைக்கு நீங்களே வந்துருங்க, உங்க அண்ணனை வர வேண்டான்னு சொல்லுங்கன்னாரு.
முதல்ல அண்ணன் வரலன்னு கோவப்பட்டாரு, இப்ப அவர் வாயால நாளைக்கு வர வேண்டாம்னு சொல்ல சொல்லிட்டார். காரணம், அந்த மாற்றத்தை இறைவன் நிகழ்த்தி இருக்கிறான் வள்ளல் பெருமானால் பாடிய பெரிய புராணத்தினுடைய தன்மை. இப்ப சொல்லிட்டு சொன்னாரு, ராமலிங்க வரும்போது நடந்தே வந்தீங்க, இப்ப நடந்து போக வேண்டாம், நீங்க என்ன பண்றீங்க, நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதுல புறப்படுங்கன்னு சாரட்டு வண்டியில வள்ளலாரை ஏத்தி கொஞ்சம் சன்மானமா பணம் கொடுத்து அனுப்புனாராம்.
எவ்வளவு
எவ்வளவு கொடுத்துருப்பாரு? ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படியெல்லாம் இல்ல, ஒரு சாக்கு நிறைய பணத்தை கட்டி கொடுத்ததாக சொல்லப்படுது இந்த புராணம்.
ம்
சாக்கு?
ஒரு சாக்கிலே பணம் கட்டி கொடுத்துருக்கிறாருன்னா அவர்கிட்ட எவ்வளவு பணம் இருந்திருக்குன்னு பாருங்க.
அதானே.
அவர் பெரிய கோடீஸ்வரன்னா அந்த ஊர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் ஊராக இருந்திருக்கும். அந்த ஊர் கோடீஸ்வர ஊருன்னா அந்த நாடு எவ்வளவு பெரிய கோடீஸ்வர நாடு அப்படின்னா வேற எந்த நாடும் இல்ல, நம்ம இந்தியா தான். நம்ம இந்தியாவுல பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் இருந்திருக்கா, நாடு கோடீஸ்வர நாடா தான் இருந்திருக்கு. இன்னைக்கு தான் நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க இந்தியா சார்பா. எதுக்கு வாங்கினாங்கன்னு தெரியல, நமக்கு தேவையில்லை. ஆனா தமிழ்நாடு ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறேன், எதுக்கு வாங்கினாங்கன்னா அதுவும் தெரியல. ஆனாலும் பாருங்க, வள்ளல் பெருமானார் என்ன பண்ணாரு, போற வழியில ஒரு மூட்டை பணத்தையும் தூக்கி பாலும் கிணத்துல போட்டு போனதாக அந்த கதை சொல்லுது. ஒரு மூட்டை பணத்தையும், குடும்ப வறுமை, சபாபதி பிள்ளை வேலை பார்த்தா தான் காசு, பிரசங்கத்துக்கு போனாதான். ஆனால் வள்ளலார் என்ன பண்றாரு, ஒரு மூட்டை பணத்தையும் கிணத்துல போட்டு போயிட்டாரு. யாருக்காவது மனசு வருமா? பணத்தை கீழே போட மனசு வருமா? பத்து ரூபா குறைஞ்சா படாத பாடுபடுத்துறேன்,
படாத பாடு.
நம்மளால
நூறு ரூபா குறைஞ்சா வண்டிய வண்டியை சுத்துறேன் நம்ம ஆளு.
நாலு கண்டெய்னர் நாலு கண்டெய்னர் பதுக்கிட்டாங்களாம் அப்பவுமே
ஆனாலும் பாருங்க, அதை மட்டும் சொல்றியா, மத்ததெல்லாம் சொல்றது இல்லையா? உலகத்துல எவ்வளவு இருக்கு சொல்ல நேரம் தான் இல்லை, அதை விடுங்க. பாலும் கிணத்துல போட்ட அந்த மகான் மேலே வழக்கு இந்த நாட்டுல.
எலெக்ஷனுக்காண்டி
ஆனாலும் சில கோடீஸ்வரங்களுக்கு பிரச்சனை என்ன ஆகுது தெரியுமா? பணத்தை மூட்டையா கட்டி ஆத்துல போடுறேன், குளத்துல போடுறேன், கிணத்துல போடுறேன், பள்ளம் தோண்டி புதைக்கிறேன், அதை விட நெருப்பு வச்சு கொளுத்துறேன். டெல்லியில நீதிபதி வீட்டுல நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் சொத்து பணம், நாற்பத்தி ஏழு கோடி.
கொஞ்சம்
அதுல பாதியை நெருப்ப வச்சே எரிச்சு விட்டாங்க.
அந்த அளவுக்கு
ஏழை எளிய மக்கள் கொடுக்கலையே.
அந்த அளவுக்கு அவர் நியாயமா சொல்லியிருக்காரு. நீதி,
வசதிக்கார் வசதிக்கார் நியாயம் தான், நியாயமா தான் எல்லாம் நடக்குது. நியாயம் அப்படின்னு எழுதிட்டு ஆனாவை சேர்த்து பாருங்க, அவ்வளவுதான், ஒரு எழுத்து தான் வித்தியாசம்.
அநியாயம்,
சைவம் ஆனாவை சேருங்க, அசைவம்.
அசைவம்,
அசைவம்,
நீதி ஆனாவை சேருங்க,
அநீதி,
அநீதி,
தர்மம் ஆனாவை சேருங்க.
அநீதி.
அதர்மம்,
நான் ஒன்னும் சொல்லலை, அத்தனையும் இங்கதான் நடக்குது. அப்படிப்பட்ட இந்த நாட்டுல பெரிய கோடி பிணவரையில எல்லாம் பணத்தை வைக்கிறேன். ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க மனசு வருதா? எங்க மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவங்களுக்கு காரியம் ஆகணும்னா வீடுக்கு வீடு உட்காந்து கணக்கு எடுக்கிறேன். எத்தனை பேர் இருக்கிறீங்க?
தலைக்கு
மறக்காம தலைக்கு இவ்வளவு ரூபா கொடுத்துருவோம். நீங்க என்ன பண்றீங்க? சத்தியம் பண்ணுங்க, பால்ல சத்தியம் பண்ணு, என்னென்னத்தையெல்லாம் பண்றாங்களே அந்த நாட்டுல. எப்ப இந்த போக்கெல்லாம் மாறுமோ அன்றுதான் நம்ம முதல்ல ஒழுங்கா இருக்கணும். ஆமா, ஆகினால் இப்படி அப்ப வள்ளலார் கடலூர் நீதிமன்றம் மருதூரிலே, அந்த கடலூர் நீதிமன்றத்துல வழக்கு, நீதிபதி வெள்ளக்காரன், வழக்கறிஞர் முத்துசாமி ஐயரு, வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர்.
வழக்கு
நீதிபதி உத்தரவு, வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வரணும்னு. என்ன தப்பு பண்ணாரு வள்ளலார்? திருவருட்பா பாடுனது தப்பா?
இல்லையே,
அதுக்கு ஒரு வழக்கா? அப்படி என்னையா தப்பு பண்ணாரு? தமிழ்நாட்டில் இருக்க இயற்கை வளங்கள் மலையெல்லாம் உடைச்சு மண்ணை அள்ளி வித்தாரா?
இல்லையே, இல்லையே.
ஆத்து மண்ணள்ளி வித்தாரா? மலையை உடைக்கிறவன்லாம் மரியாதையா திருறேன், மண்ணள்ளி வித்தவன்லாம் தொழிலதிபர்னு பேர் வாங்கிட்டேன், சாராய கடையில பத்து ரூபா கூட வச்சு விற்கிறவன்லாம் அவனுக்கெல்லாம் மரியாதை இந்த நாட்டுல.
என்னத்தை சொல்றது, சிலையை திருடி வித்தவன் தான் தீனதயாளன் என்ற தொழிலதிபர்னு போட்டான் பாருங்க. இதை விட வெக்க கேடு இந்த நாட்டுல என்ன இருக்கு? கௌரவம் எதுக்கு, மரியாதை எதுக்குன்னு பாருங்க. தயவு செய்து என் அறிவு சிறந்த பெரியோர்களே, வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்திரிச்சு கும்பிடுறாங்க. நீதிபதி உள்பட, வழக்கறிஞர் உள்பட, ஆறுமுக நாவலர் உள்பட. ஆறுமுக நாவலர் கும்பிட்டதை நீதிபதி கேட்கிறார், நீ எதுக்கியா கும்பிட்டா, நீ தான் அவருக்கு எதிரி, நீ தான் வழக்கு தொடுத்த, ஏன் கும்பிட்டான்னு கேட்கிறாரு. அவர் சொன்னாரு, என்னன்னு தெரியல, அவர் வந்தோன்னே அவர் முகத்தை பார்த்தேன், முகத்தை பார்த்தோன்னே எனக்கு கும்பிடணும்னு தோணிருச்சு, என்னை அறியாம கும்பிட்டேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாரு. மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டாரு. வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. அதுதான் வாழ்க்கை. எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு. இன்னைக்கு நமக்கும் சில பேரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுது. ஏன் சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிட்டு தொலைக்கணும்னு தோணுது.
ஏன் சில பேரை பார்த்தா
படுத்துறாங்களே, பதவியில இருந்தாலும் படுத்துறேன், இல்லைனாலும் படுத்துறேன். அதிகாரிகளை கும்பிடுறதெல்லாம் அன்பினாலையா, என்னத்தையாவது இடைஞ்சல் பண்ணுவானேன்னு. பக்கத்துல வாடிமனைப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு, இந்த பக்கமா இங்கிட்டான்னு தெரியல, வடக்கு இருக்கு. வாடிமனைப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
சரி,
ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே அங்கே புலால் மறுத்திருக்கிறார்கள் வள்ளலார் கொள்கையை பின்பற்றி. முடியுமா? நினைச்சு பாருங்க. வள்ளலார் கொள்கைன்னா என்ன? மாமிசம் சாப்பிடாம ஆடு மாடு வளர்க்குறாங்க, கோழி வளர்க்குறாங்க, அத்தனையும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சாப்பிடாம
ஆனா அந்த ஊர்ல ஐம்பது வருஷம் காலமாக பாரம்பரியமாக வர்ற கல்யாணம் பண்ணி வரக்கூடிய பொண்ணு உள்ளுவோட அப்படியே மாறிடுறாங்க. அதுக்கு வள்ளலாருடைய திருவருள் காரணம். இத்தனை விஷயங்களும் நமக்காக சொல்லப்பட்டிருக்கு. வள்ளலாரை பத்தி கதைகள் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். அத்தனை கதைகள் இருக்கு. சென்னையிலே ஒரு வீட்டுல தங்கி இருக்கிறாரு, சின்ன காவனம் என்ற ஊர்ல. அவர் போற பாதையில ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு சாமியார் உட்கார்ந்துக்கிட்டு போற வார ஆளுகளை அடமொழி சொல்லி திட்டிக்கிட்டே இருந்திருக்கேன்.
எப்படி?
இந்த நாய் போகுது, நரி போகுது, பன்றி போகுது, கழுதை போகுது அப்படின்னு எதையாவது ஒண்ணு சொல்றது. ஒரு ஆள் போக போக இப்ப சீடர்கள் வந்து சொல்றாங்க வள்ளலார்ட்ட, ஐயா இன்னைக்கு இந்த பாதையில போக வேண்டாம்.
சரி,
ஏப்பா ஒரு சாமியார் உட்கார்ந்துக்கிட்டு நிர்வாணமா போற வர ஆளுகளை திட்டிக்கிட்டு இருக்கேன், நம்ம போகக்கூடாது. அதுக்கு வள்ளலார் சொன்னாரு, அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்ம சரியான பாதையிலான இது நாள் வரைக்கும் போனோம், அந்த பாதையிலே போவோம்னு போனாரு. வள்ளலார் அந்த இடத்தை கடந்த உடனே அந்த சாமியார் வள்ளலாரை பார்த்து சொல்றார், இதோ மனிதர் போகிறார் என்று. அப்படிப்பட்ட மனிதர்கள் மனிதராக, மனிதர்கள் மாணிக்கமாக, மனிதர்கள் தெய்வமாக வாழ்ந்த மகான் அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமானார் வாழ்ந்த இந்த நாட்டில தான், அந்த மாவட்டத்துல தான். உங்களுக்கு தெரியுமா, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால பெய்த கனமழையால், நேற்று கூட சரியான மழை, இப்ப ஒரு மாசம் பதினஞ்சு நாளைக்கு முன்னால பெஞ்ச மழையில திட்டக்குடி கடலூர் மாவட்டம் என் விவசாயி வெம்பாடுபட்டு உழைச்சி கருதறுத்து கொண்டு போய் வித்த நெல்லு மூடைகளை அரசாங்கம் வாங்கி வச்ச நெல்லு மூடை அரசு நிலையம் மழை பெஞ்சு நெல்லு மூடை பூரா முளைச்சு போச்சு.
ஆமா
அதை பாதுகாக்க இந்த நாட்டுல ஒரு வழியும் இல்லை. சாராய கடைக்கு பாதுகாப்பு, மூன்றடுக்கு பாதுகாப்பு, கிட்ட போக முடியாது எவனும். தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, திருடி உடைச்சு போடுவாங்கல்ல.
அம்மா உடனே காவல்துறை வந்து அவனுக்கு தண்டனை கொடுத்துரும். நெல்லு மூடை உணவு தானியம் வீணா போகுது, மழையில முளைக்குது, சோத்தை திங்கிறாங்களா வேற என்னத்தையும் திங்கிறாங்களான்னு தெரியல. வைங்க ரெண்டு நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு.
அது என்னமோ கேட்டு.
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய். ஆ, ஆ,
அடர்ந்த மலை தொடரில் அபகரித்தாய்,
அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். அடர்ந்த
மலை தொடரில் அபகரித்தாய், இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நங்கையர் உனை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும்
நங்கையர் உணை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும்
இன்ப யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் தேன் வழங்கவும்
யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் தென் வழங்கவும்
வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைந்து அலைகடலென ஒரு மணமகள் துணை வரவே வாழி காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி. நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் பிறக்க நடந்தாய் வாழி காவேரி.
நன்மையெல்லாம் பிறக்க நான்
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ்நாட்டின் செல்ல பெண்ணாக
உழவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக பண்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக
பாராட்டும் பெண்ணாக
பொங்கி வரும் காவிரியே வாழியவே. அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே.
நடந்தாய் வாழி காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் பிறக்க நடந்தாய்.
நடந்தாய் வாழி காவேரி.